அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அந்த விஷயம் இல்ல.
அப்புறம் என்னன்னு சொல்லு சந்தியா, என்னாச்சு சொல்லுமா? என்ன சந்தியா சொல்லு,
அத அந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் சொன்னா எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல.
என்ன விஷயம்?
நீங்க எதுக்கும் டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாது.
எனக்கு புரிஞ்சிடுச்சு. நீ உங்க அப்பாவையும் சிரியும் மிஸ் பண்ற. அவங்கள ஒரு நாள் பார்த்து அங்கேயே இருக்கணும்னு ஆசைப்படுற, அவ்வளவுதானே? அட பைத்தியக்காரி, இதுக்கு போய் நீ ஏன் இப்படி தயங்குற?